ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழ்நாடு சீருடை பணியாளருக்கு வந்து ரீசெண்டாக வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடாக தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ எவ்வளோ வேகன்சி போட்டிருக்காங்க அப்படின்னா 10,906 வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ ஈஸியாக அந்த எக்ஸாமை நம்ம பீட் பண்ணி நம்ம போஸ்டிங்கை எய்ம் பண்ணிடலாம். ஓகே, இந்த 10,906 வேகன்சிஸையும் டிபார்ட்மெண்ட் வைஸ் பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து காவல்துறையவே ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. மாவட்ட மாநகர ஆயுதப்படை ஒன்று, தமிழ்நாடு சிறப்பு காவல்படை. இது ஆண்களுக்கு எவ்வளோ பெண்களுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆண்களுக்கு வந்து மாநகர மாவட்ட ஆயுதப்படை, அதில் 685 வேகன்சிஸ் வந்து ஆண்களுக்கு. பெண்கள் ஆர் திருநங்கைகள் இவங்களுக்கு வந்து 3909 வேகன்சிஸ். ஸோ மொத்தம் மாநகர மாவட்ட ஆயுதப்படையில் எவ்வளோ 3784 வேகன்சிஸ். அடுத்து இரண்டாம் நிலை காவலர் தமிழ்நாடு சிறப்பு காவல்படை, அதில் வந்து ஆண்களுக்கு 6545 வேகன்சிஸ், இதில் வந்து பெண்களுக்கு போடலை. அடுத்து சிறைத்துறையில் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா ஆண்களுக்கு 112 வேகன்சிஸும் பெண்கள் ஆர் திருநங்கைகளுக்கு 7 வேகன்சிஸ், மொத்தம் 119 வேகன்சிஸ். அடுத்து தீயணைப்பு ஆர் மீட்பு பணித்துறை, இதில் வந்து தீயணைப்பாளர் பொசிஷனுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க, இதில் ஆண்களுக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்க 458 வேகன்சிஸ். ஸோ மொத்தம் 10,906 வேகன்சிஸ். இது போக 72 வேகன்சிஸை வந்து பிரிக்கிறாங்க. எப்படின்னா ஆயுதப்படையில் 62 வேகன்சிஸ் பெண்கள், அப்புறம் சிறைத்துறை அதில் 10 வேகன்சிஸ் வந்து பெண்கள். ஸோ இந்த 72 வேகன்சிஸ் ப்ளஸ் 10,906 வேகன்சிஸ், மொத்தம் 10,978 காலி பணியிடங்கள் வந்து தமிழ்நாடு சீருடை பணியாளரில் இருக்குது. ஓகே, இதுக்குண்டான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா என்ன கல்வி தகுதி சொல்கிறாங்க அப்படின்னா 10th pass பண்ணியிருந்தால் மட்டும் போதும். இன்கேஸ் நீங்கள் 10th pass பண்ணாமே ஹையர் ஸ்டடீஸ் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது, நீங்கள் தகுதியானவர் கிடையாது. 10th pass பண்ணாமே ஹையர் ஸ்டடீஸ் பண்ணவங்க. சரி, இன்கேஸ் நீங்கள் 10th pass பண்ணியிருந்தீங்கன்னா அந்த 10th நீங்கள் தமிழை ஒரு மொழி பாடமாக படிச்சிருக்கணும். இன்கேஸ் நீங்கள் தமிழை ஒரு மொழி பாடமாக படிக்கலை அப்படின்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து இரண்டாம் நிலை தமிழ் தேர்வுன்னு ஒன்று கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் நீங்கள் டியூட்டியில் ஜாயின் பண்ணதுலேருந்து 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த எக்ஸாமை எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் உங்களோட கல்வி தகுதி வந்து சொல்கிறாங்க. அடுத்து வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 1, 2020 இந்த டேட் அன்னைக்கு உங்களுக்கு 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அப்புறம் 24 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இதில் அப்ளை பண்ண முடியாது. அதாவது 18 வயசுலேருந்து 24 வயசுக்குள்ளே தான் இதோட வயது வரம்பு. அதுக்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியாது. ஸோ இந்த எக்ஸாம் வந்து டோட்டலாக எத்தனை மார்க் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மொத்தம் வந்து 100 மார்க்கு. மொத்தம் வந்து 100 மார்க். இதில் ரிட்டன் டெஸ்ட்டு, ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அப்புறம் ஸ்பெஷல் பாயிண்ட்ஸ்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. ஸோ ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வந்து 80 மார்க்கு. அந்த ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு இருக்கும்.
சரியா? அந்த பேப்பர் 1ல என்ன கேட்பாங்கன்னா ஜிகே ஜென்ரல் நாலேஜ், அதுக்கு வந்து 50 மார்க்கு. பேப்பர் 2க்கு வந்து 30 மார்க்கு. எந்த சப்ஜெக்ட்லேருந்து? சைக்காலஜி, உளவியல்லேருந்து. ஸோ மொத்தமே இவ்வளோதான் சிலபஸ். ஜிகே, சைக்காலஜி, ஜிகேக்கு 50 மார்க்கு, சைக்காலஜிக்கு 30 மார்க்கு. இந்த ரிட்டன் டெஸ்ட் வந்து 1 ஹவர்லேருந்து 20 மினிட்ஸ் நடக்கும். 1 hour 20 minutes, அதான் எக்ஸாம் டியூரேஷன். ஸோ இந்த ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து அட்லீஸ்ட் நீங்கள் 28 மார்க்ஸ் இருக்கும். 28 மார்க் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் ரிட்டன் டெஸ்ட்டில். சரி, ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வந்து 80 மார்க் சொல்லியாச்சு. அடுத்து வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட், உடல் திறன் போட்டிகள். இதில் வந்து நிறையா சொல்லுவாங்க. அதாவது கயிறு எழுதல், நீளம் தாண்டுதல், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே. இதை வந்து ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக கேட்டகரிஸ் வைஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு மொத்தம் எவ்வளோ மார்க்ஸ் அப்படின்னா 15 மதிப்பெண்கள். சரியா? அடுத்து வந்து ஸ்பெஷல் பாயிண்ட்ஸ், அதாவது சிறப்பு மதிப்பெண்கள், அது வந்து 5 மார்க்கு. அது என்னென்ன சொல்கிறாங்கன்னா NSS, NCC, sports or games, இது ரிலேட்டடாக நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்து 5 மார்க்கு. நீங்கள் சும்மா NSS, NCC, sports certificate வச்சுருந்தா மட்டும் உங்களால் 5 மார்க் அது தந்துட மாட்டாங்க. அது என்சிசிக்குமே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ என்சிசி எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து A grade certificate, B grade certificate, C grade இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு அந்த 2 மார்க் தருவாங்க. இதே என்எஸ்எஸ்க்கு சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா 1 மார்க், அதுக்குமே சில கேட்டகரி வந்து சொல்லியிருப்பாங்க. இது ஸ்போர்ட்ஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா இந்தந்த ஸ்போர்ட்ஸில் எப்படிலாம் நீங்கள் எய்ம் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து 2 மார்க். ஸோ மொத்தம் ஸ்பெஷல் பாயிண்ட்ஸ் வந்து 5 மார்க்ஸ். ஸோ டோட்டலாக 100 மார்க்ஸ் தான். ஓகே, இதில் அடுத்து வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு லிஸ்ட்டே பெருசாக சொல்லியிருப்பாங்க. இந்தந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும். அதாவது அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரிக்கு இருக்கும். ஸோ நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் உங்களோட ப்ரூஃப் அப்லோட் பண்ணும்போது உங்களோட ஒரிஜினலை ஸ்கேன் பண்ணி, ஸோ அந்த ஸ்கேன் டாக்குமெண்ட்டை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். சரியா? உங்களோட ஸ்கேனிங் டாக்குமெண்ட்டை தான் அப்லோட் பண்ணணும் நீங்கள். அடுத்து வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். இது வந்து ரிட்டன் டெஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து வைப்பாங்க ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். இது வந்து எப்படின்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மோட அந்த அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் பண்ணியிருப்பீங்களே, என்னென்ன டாக்குமெண்ட்ஸை ஸ்கேன் பண்ணி அனுப்பியிருக்கீங்களோ அந்த டாக்குமெண்ட்டோட ஒரிஜினலை தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இன்கேஸ் அதில் அப்லோட் பண்ணாத ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் எக்ஸ்ட்ராவோ இல்லை புதுசாவோ இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த டைமிங்லேயே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க உங்களை. சரியா? ஸோ என்ன டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்களோ அந்த டாக்குமெண்ட்டோட ஒரிஜினலை தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அடுத்து இந்த எக்ஸாமுக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா 130 ரூபா தான். ஸோ 130 ரூபா வந்து நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் நெட் பேங்கிங்கில் பண்ணிக்கலாம். நெட் பேங்கிங்கில் கிரெடிட் கார்டு இல்லைன்னா டெபிட்டில் வந்து எஸ்பிஐ கார்டு யூஸ் பண்ணி நீங்கள் நெட் பேங்கிங் பண்ணலாம். இன்கேஸ் நெட் பேங்கிங் இல்லை அப்படின்னா எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க்கில் இ செலான் ப்ராசஸ் ஒன்று இருக்கும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் எஸ்பிஐயில் போய் அமௌண்ட் பே பண்ணி நீங்கள் பணம் கட்டிக்கலாம். இதே இது அஞ்சல் காசோலை ஆர் வரைவு காசோலைன்னு சொல்லுவாங்க. அதாவது டிராஃப்ட் செக்கு, மெயில் செக் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அஞ்சல் ஆர் வரைவு காசோலை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ஸோ இந்த தமிழ்நாடு சீருடை பணியாளர் அது வந்து ஊதிய விகிதம், அதாவது எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க அப்படின்னா அது ஒரு ரேஞ்ச் சொல்லியிருக்காங்க. 18,200 இதிலிருந்து 52,900. ஸோ இதுதான் உங்களோட சேலரி ரேஞ்சு. இதில் நான் சொல்லியிருந்தேன்ல வயது வரம்பு பற்றி, அதாவது இவ்வளோ ஏஜ்லேருந்து இவ்வளோ ஏஜுக்குள்ளே தான் இருக்கணும். இதே இது நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே டீட்டெயில்டாக சொல்லியிருப்பாங்க. அதாவது ஆதரவற்ற விதவைகள், திருநங்கைகள், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகிரிக்குமே டீட்டெயில்டாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இடஒதுக்கீடு பற்றியும் சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு கேஸ்ட் அவங்க வந்து கேட்டகிரி பிரிச்சிருப்பாங்க, இந்த கேட்டகிரிக்கு இவ்வளோ இடஒதுக்கீடு கொடுத்துருக்கோம் அப்படின்றது இடஒதுக்கீடு பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி உடல் திறன் போட்டிகள் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா எக்ஸாமில், அதாவது ஃபிசிக்கல் டெஸ்ட், அதாவது ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக, அதாவது நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா. இதில் வந்து பெண்களுக்கு எத்தனை மீட்டர் இருக்கணும், ஆண்களுக்கு எத்தனை மீட்டர் இருக்கணும், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றுமே ரொம்ப ப்ரீஃப் எக்ஸ்பிளனேஷனாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதோட லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை லைன் பை லைனாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஆன்லைனில் போய் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுங்கள். ஸோ இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்காது. ஸோ 26ஆம் தேதி, இந்த மாதம் 26ஆம் தேதியில தான் 10 மணி போல் தான் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷனே உங்களால் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். ஸோ லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு எப்போ அப்படின்னா அடுத்த மாதம் 26ஆம் தேதி தான் last date. So written test வந்து டிசம்பர் 13ஆம் தேதி கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ எக்ஸாம் எப்படியாவது பீட் பண்ணி ஒரு நல்ல போஸ்டிங் போயிருங்க. All the best.